விழுப்புரம் இருவேல்பட்டு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் போராட்டத்தில் இருந்தாங்க. அந்த போராட்டத்துக்கான காரணம் என்னென்னு சொல்லி பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. அதாவது ஃபெங்கல் சைக்ளோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புயல் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக அடிச்சிருந்தது. ஸோ அது எல்லாத்துக்கும் தெரியும். பயங்கர மழை. ஸோ அந்த பயங்கர மழையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ புயல், காற்று இதெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டியிருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மழைநீர் வீட்டுக்குள்ளே போனதும் வீடு சேதமடைஞ்சது. ஸோ நிறையா திங்ஸ் எல்லாம் சேதமடைஞ்சிருக்கு. ஸோ அந்த வெறியில் வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து எந்த ஒரு அமைச்சரும் எந்த ஒரு பெரிய உயர் அதிகாரியும் வந்து பார்க்கலன்னு சொல்லிட்டு மக்கள் ஆல்ரெடி ஆதங்கத்தில் இருந்தாங்க. ரோட்டில் இறங்கி வந்து பார்த்திங்கன்னா இருவேல்பட்டு அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போது அமைச்சர் பொன்முடி வந்து பார்த்திங்கன்னா நேரில் சந்தித்து பேசுறதுக்காக வந்திருக்காரு. பட் அவரையும் வந்து பார்த்திங்கன்னா சேறு சகதியெல்லாம் அடித்து அவரை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எம்ஆர் மாஸ்.